வணக்கம், வாழ்க வளமுடன். 2 நாளுக்கு முன்பு, அதாவது 12th August, ஒரு நண்பரின் பிறந்த தின விழாவில் கலந்து கொண்டேன். அப்போ ஒரு சின்ன மைண்டில் ஒன்று ஒரு மைண்ட் வாய்ஸ் இன்றைய புதிதாக கற்கும் ஒரு தலைப்பாக எடுத்துக்கலாம். அதாவது நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒத்த வயது உடைய நண்பர்கள் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம். இப்போ நண்பர்கள் என்ன சேம் ஏஜ் குரூப்பாக தான் இருக்கணுமா, கிளாஸ்மேட்ஸாக தான் இருக்கணுமா, ஒரு வயது வித்தியாசம் எந்த அளவுக்கு இருக்கலாம்? இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறோம்னா மாப்பிள்ளைக்கு ஒரு 2 வயசுனாலும் மேலே இருக்கணும், பொண்ணு 2 வயசுனாலும் கீழே இருக்கணும்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நட்புக்கு இந்த மாதிரி வயது வித்தியாசங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிறையா சந்தேகங்களும் அதுக்கான பதிலும் கிடைக்கிது. அதாவது நம்மளோட நண்பர்களிடையே வயதுங்கிறது எப்போதும் குறுக்கிடாது. முதியவரான அரிஸ்டாட்டில், அவருக்கு மிக இளைஞரான அலெக்சாண்டர், பெரிய மாவீரன் அலெக்சாண்டர் சிஷ்யராக இருந்தார்னு நம்ம படிச்சிருப்போம். அவர் சிஷ்யர் மட்டும் இல்லை, 2 பேரும் ரொம்ப நட்போட நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க, நெருக்கமான நண்பர்கள். இந்த இருவரில் ஒருவர், அதாவது அவர் ராஜா இல்லையா, அவரோட ஆளுமை கொஞ்சம் மேலே தான் இருந்திருக்கும். அந்த மாதிரி வரலாற்றுகளில் பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்புங்கிறது வயது வித்தியாசம் இல்லாமல் இருந்த நட்பை வரலாற்றில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பல சித்தர்கள் சில அதுக்கு நண்பர்களாக இருந்த வரலாறுகள்லாம் உண்டு. அதனால் நட்புக்கு வயது வித்தியாசம் இல்லை. இன்னும் சொல்லணும், கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்லணும்னா, உடலுறவுங்கிற ஒரு ஆக்ஷன் நடக்கும்போது அதில் 2 பேர் கலந்துக்கிறோம் இல்லையா உடல் உறவில், அதில் ஆக்டிவ் பாசிவ்னு 2 விளக்கம் சொல்லுவாங்க. அதாவது உடல் உறவில் ஆக்டிவாக இருக்கிறவருங்கிறது ஆளுமை செய்பவர், பாசிவாக இருக்கிறவங்கங்கிறத ஏற்றுக்கொள்பவர். இந்த மாதிரி ஆக்டிவ் பாசிவ் நட்புலேயும் உண்டு. சிலரின் ஆளுமை அதிகமாக இருக்கும், சிலர் அதை ஏற்றுக்கொண்டு நட்பாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இதுதான் உண்டே தவிர வயது வித்தியாசம்லாம் நட்புக்கு கிடையாது. அதாவது நட்புக்கு ஜாதி கிடையாது, நட்புக்கு மதம் கிடையாது, நட்புக்கு உயர்வு தாழ்வு கிடையாது. நட்புக்கு ஒன்றே ஒன்று தான் நட்பை இணைக்கிறது, அது அன்கண்டிஷ்னல் லவ்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனிதர் நட்பு கூட, ஒரு வறுமையில் இருக்கிறவங்க கூட வாடா போடான்னு பேசுவாங்க நட்பு இருந்ததுன்னா. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. குறிப்பாக நம்ம புராணங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணருக்கும் குசேலருக்கும் இருந்த நட்பு. ஸோ இந்த காலத்து பிள்ளைகள் 2K கிட்டுக்கு சொல்லணுன்னா குசேலன்னு ஒரு படம் வந்தது, ரஜினிகாந்த் ஐயா நடிச்சிருந்தாங்க. அதில் அவருக்கும் ஒரு பார்பர் ஷாப் ஓனருக்கும் உள்ள நட்பு, அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதனால் நட்புங்கிறதுக்கு வயது வித்தியாசம் எப்போதும் கிடையாது. வாழ்க வளமுடன்.